வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மூலனூர் பக்கத்தில் வந்து ஒரு முந்நூறு அடி அளவு போர்வெலுக்கு வந்து அஞ்சு H P solar water pump installation பண்ணி ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு நல்ல முறையில் வந்து சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுத்து, உங்கள் விவசாய இடங்கள்லையும் இதே போல் கிணறு போர்வெலுக்கு சோலார் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி நல்ல முறையில் சோலார் அமைச்சு தருகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு மூணு வருஷம் வாரண்டி, டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்டி, மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது, இருபது அடி உயரத்துக்கு இடி தாங்கி, எட்டு அடி உயரத்துக்கு ஸ்ட்ரக்சர்னு எல்லாமே ரொம்ப தரமான முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்கள்ல இதே போல் சோலார் அமைக்க கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அது போல் உங்களுக்கு அருகாமையில் உள்ள சோலார் இன்ஸ்டாலேஷனை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரை ஷேர் பண்ணுறோம். நீங்கள் எங்கள் சைட்டெல்லாம் விசிட் பண்ணிட்டு தரம்லாம் நல்லா இருந்தால் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது விவசாய சம்பந்தமான சேனலை லைக் பண்ணி.